பெயரே இல்லாத ரயில் நிலையம் கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல. ஒவ்வொரு ரயில் நிலையத்துலேயும் அந்த மாவட்டத்துடைய பெயரை ரயில் நிலையத்துக்கு வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா திருச்சிராப்பள்ளி, மதுரை, திண்டுக்கல், ஈரோடு, சேலம் இப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற ரயில் நிலையத்துக்கு அந்தந்த மாவட்டத்துடைய பெயர்களை வச்சுருப்பாங்க. ஆனால் பெயரே இல்லாத ஒரு ரயில் நிலையம் அது ஒடிசாவில் இருக்குது. இந்த ரயில் நிலையத்துக்கு ஏன் பெயர் இல்லை அப்படிங்கிறது தான் தகவல். கிட்டத்தட்ட இந்த இந்தியன் ரயில்வேல ஏழாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு ரயில் நிலையங்கள் இருக்குது. இந்த ஏழாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு ரயில் நிலையங்களுக்கும் பெயர்கள் இருக்குது. ஆனால் இந்த ஒரே ஒரு ரயில் நிலையத்துக்கு மட்டும்தான் பெயர் இல்லாத ஒரு ரயில் நிலையமாக இருக்குது. காரணம் என்னென்னா, ரெய்னா அப்படிங்கிற பகுதிக்கும் ராய் நகர் அப்படிங்கிற பகுதிக்கும் இடைப்பட்டதில் இருக்கிற இந்த ரயில் நிலையத்துக்கு பெயரே இல்லை. ஏன்னா எந்த பெயர் வச்சாலும் ரெண்டு கிராமத்து மக்களுக்கும் பயங்கர பிரச்சனை, சண்டை. ஏன்னா ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க நீங்கள் ரெய்னான்னு தான் இந்த ரயில் நிலையத்துக்கு பெயர் வைக்கணும்னு. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா ராய் நகர் அப்படின்னு எங்களுடைய கிராமத்துடைய பெயரை தான் வைக்கணும் அப்படின்னு சண்டை. ஆனால் இந்த சண்டை வந்து பெரிய பூதாகரமாக வெடித்து அது நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போயிருக்கு. பங்குரா மாச கிராமம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. இந்த ரயில் நிலையத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆறு முறை ரயில்கள் வந்து இந்த ரயில் நிலையத்தில் நிற்கும். ஆனாலும் இந்த பெயர் பலகையே ஒன்றுமே எழுத்துக்கள் இல்லாத ஒரு தகவல், எந்த தகவலும் எந்த ஊர் அப்படின்ற எந்த ஒரு தகவல் தகவலுமே அந்த ரயில் நிலையத்துடைய போர்டில் ரெண்டு பக்கமுமே போடப்பட்டிருக்கு. வெறும் வெறும் பிளே அந்த போர்டை மட்டும் வச்சுருக்காங்க. ஆனால் அதில் பெயர்கள் எழுதப்படவில்லை. காரணம் என்னென்னா, இந்த நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனால தான் சரியான தீர்ப்பு இன்னும் அந்த ரயில் நிலையத்துக்கு வழங்கப்படலை, என்ன பெயர் வைக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ரயில் நிலையத்துக்கு டிக்கெட்டு கொடுக்கும் பொழுது அதில் ஏதாவது ஒரு பெயர் இருந்தால் தான் கொடுக்க முடியும். அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கக்கூடிய லீவு நாளில், விடுமுறை தினத்தில் இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன செய்கிறாருன்னா, நபகுமார் அப்படிங்கிற இந்த ஸ்டேஷன் மாஸ்டரு பர்வத்வான் நகர் அப்படிங்கிற இடத்துல போய் ஸ்டேஷனுக்கான டிக்கெட்டுகளை வாங்கிட்டு வந்து ராய் நகர் அப்படின்னு தான் எழுதி இந்த டிக்கெட்டை கொடுக்குறாரு. இந்த டிக்கெட்டில் ராய் நகர்னு எழுதப்பட்டிருந்தாலும் பிரிண்ட்டு பண்ணப்பட்டிருந்தாலும் இவங்களுக்கு இந்த மக்கள், இந்த கிராம மக்களுக்கோ இல்லை அந்த வழியாக பயணமாக போகிற பயணிகளுக்கோ இந்த ரயில் நிலையத்தை பார்த்தா ஆச்சரியமாக தான் இருக்குது. என்ன பேரே எட்டி பார்த்தா எந்த ஊர் வந்திருக்கோன்னு சொல்லி போர்டை பார்த்தா போர்டில் பேரே கிடையாது. ஒரு பெயர் இல்லாத ஒரு ரயில் நிலையமாக ஒடிசாவில் இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையம்தான். இத்தனை இந்த தகவல் இத்தனை நாளாக எவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் தெரியலைன்னு தெரியலை. ஆனால் தெரியாத பலர் இருப்பீங்க.
எனக்கே இந்த தகவல் ஆச்சரியமாக தான் இருந்தது. ரயில் நிலையத்துக்கு பெயரே இல்லையா அப்படின்னு. உதாரணத்துக்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு ஒரு நீள பெயர் இருக்குது. என்னென்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லி கிண்டலாக கூட சொல்லுவாங்க, பெயர் நிலையம் பெயர் ஃபுல்லாக படிக்கிறதுக்குள்ளே ட்ரெயினே போயிடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ஒடிசாவில் இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்துக்கு பெயரே இல்லை. ஆனால் இந்த நீதிமன்றம் என்ன தரப்பு அவங்க வாதத்தை கையில் எடுத்துகிட்டு தீர்ப்பு வழங்குறாங்களோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் பெயர் வழங்கப்படும் அப்படின்னு அந்த கிராம மக்களை விசாரிக்கக்கூடிய அந்த வட்டாரத்தில் தகவலை தெரிவிக்கிறாங்க.